Pebbles Tamil.
Welcome back to Pebbles Tamil channel viewers. இன்னைக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் நீங்கள் பார்க்க போறீங்க. தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க. Yes, Tambaram railway station and bus ஸ்டாண்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனோட டிக்கெட் கவுண்டருங்க. Hi hello welcome back to Pebbles Tamil channel viewers. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இந்த Tambaram railway station and Tambaram bus stand. Tambaram கிழக்கு, தாம்பரம் மேற்கு, இந்த ரெண்டு பஸ் ஸ்டாண்டும் தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த Bus Stand எங்கே இருக்குது, இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து என்னெல்லாம் பஸ்ஸஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது, இந்த தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் நியர் என்ன ஹோட்டல்ஸ் இருக்குது சாப்பிட்றதுக்கு, இதை எல்லாமே தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ என் கூட ஜாயின் பண்ணுங்கள். இந்த வீடியோ நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மெயினாக சொல்லணும்னா தாம்பரம் முன்னாடியே உங்களுக்கு 3 ஏடிஎம் இருக்குங்க. ஒன்று இந்தியன் பேங்க், இன்னொன்று கரூர் வைசியா, இன்னொன்று பேங்க் ஆஃப் இந்தியா. இது இந்த பக்கம். அதே மாதிரி அந்த பக்கம் உங்களுக்கு பேங்க் ஆஃப் பரோடா அவைலபிளாக இருக்குது. இப்போது முன்னாடியே உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் Bus Stand இருக்குது. அந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து என்னெல்லாம் பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குன்றதை நம்ம முதல்ல பார்க்கலாம் வாங்க. இதுக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு இங்கே 500 and 118 series buses நிறையவே அவைலபிள் இருக்கிற Bus Stand இருக்குது. இப்போ இங்கேருந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனோட சேர்ந்த ஃபுட் ட்ரக் தான் இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த இடத்துல வாவ் மோமோ, ஃப்ராங்கி, சாய் வாலான்னு நிறைய ஷாப்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, ஹோட்டல்ஸில் பார்த்தீங்கன்னா வெஜ்ஜு நான்வெஜ்ஜு ரெண்டுமே இருக்குது. அடையார் ஆனந்த பவனும் இருக்குது, மதுரை குமார் மெஸ்ஸும் இருக்குது. நல்லாவே இருக்கும், செமையாக இருக்கும். இது நான் சொல்லலை, கீழே அண்டர்லைனில் கொடுத்துருக்காங்க. சாப்பிட்டவங்க கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்ததாக இதே பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கிங் வசதி அவைலபிளாக இருக்குது. இந்த 2 சக்கர வாகனம் நிறுத்துமிடம் இருக்குது. இங்கே என்ன ஃபேருன்றதை பார்க்கலாம் வாங்க. இங்கே 500 பஸ் ஸ்டாப் பின்னாடியே 2 சக்கர வாகனம் நிறுத்துமிடமும் அவைலபிளாக இருக்குது. இங்கே வெஹிக்கிளோட ஃபேர்னு பார்த்தீங்கன்னா 4 ஹவர்ஸ்க்கு 10 ருபீஸும் 12 ஹவர்ஸ்க்கு 20 ருபீஸும் சார்ஜ் பண்ணுறாங்க. ஊருக்கெல்லாமே போகிறதா இருந்தால் நீங்கள் இந்த பார்க்கிங்கில் விட்டு போகலாங்க.
12 ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 ருபீஸு. அதுவே 24 ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 ருபீஸு. கார் பார்க்கிங் இங்கே அவைலபிள் கிடையாது. உங்கள் ஓன் ரிஸ்கில் நீங்கள் எங்கேயா நிறுத்துனீங்கன்னா தான் உண்டு. ஒன்லி 2 வீலர் பார்க்கிங் மட்டும் தான் இங்கே ஸ்டேஷன் பக்கத்தில் அவைலபிளாக இருக்குது.
அடுத்து இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து என்னெல்லாம் பஸ்ஸு எந்த ஏரியாவுக்கு போகுதுன்றதை லைனாக பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது 515A Kovalam போகிற பஸ்ஸு. அடுத்தது பார்த்தீங்கன்னா கொட்டமேடு போகிற பஸ்ஸுங்க.
500 பார்த்தீங்கன்னா தாம்பரத்துலேருந்து செங்கல்பட்டு போகிற பஸ்ஸுங்க.
55ல உங்களுக்கு நிறைய பஸ்ஸஸ் இந்த தாம்பரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது 515 மாமல்லபுரம் போகிற பஸ்ஸுங்க. அதுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது 515B Thiruporur போகிற பஸ்ஸு. இது பார்த்தீங்கன்னா M18 இங்கேருந்து கிளாம்பாக்கம் போகிற பஸ்ஸு. பாயிண்ட் டு பாயிண்ட்டுங்க, ஸ்பீடாகவே போகும். அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது 91K பஸ்ஸுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இங்கேருந்து உங்களுக்கு நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது கிளாம்பாக்கத்துக்கு. 18A, 91B, 70B இந்த மாதிரி நிறைய பஸ்ஸஸ் உங்களுக்கு இங்கேருந்து அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு இப்போது நீங்களே பார்த்துப்பீங்க 500 சீரியஸ் ஆகட்டும், 118 சீரியஸே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6-7 சர்வீஸ் உங்களுக்கு இங்கேருந்து அவைலபிளாக இருக்குது.
அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது 21G பஸ்ஸுங்க. ப்ராட்வேலேருந்து கிளாம்பாக்கம் போகிற பஸ்ஸுங்க.
இப்போ நீங்கள் பார்க்குற இந்த 118 சீரியஸ் ஆகட்டும், 500 சீரியஸ் ஆகட்டும், 55 சீரியஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர்டு கொடுத்துருக்காங்க. எந்த ஊருக்கு போகுது, இன்பிட்வீனில் என்னென்ன ஸ்டாப்பிங் இருக்குது, எவ்வளவு நேரத்துக்கு ஒரு பஸ் இருக்குன்றது எல்லாமே இங்கேயே கொடுத்துருக்காங்க. பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் முன்னாடி இருக்கிற பஸ் ஸ்டாண்ட்லேருந்து என்னெல்லாம் பஸ்ஸஸ் போகுன்றது இப்போ நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இது மட்டும் இல்லை, தாம்பரம் இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடியே உங்களுக்கு ஒரு சின்ன பஸ் ஸ்டாப் இருக்குது. இங்கேருந்து என்னெல்லாம் பஸ்ஸஸ் போகுதுன்றதை இப்போ பார்க்கலாம் வாங்க. இந்த இடத்துல இருந்து உங்களுக்கு முடிச்சூருக்கு போகிறதுக்கு உண்டான பஸ்ஸஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்கும். முடிச்சூர், படப்பை, மண்ணிவாக்கம் இந்த மாதிரி நிறைய இடங்களுக்கு போகிறதுக்கு உண்டான பஸ்ஸஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து அவைலபிளாக இருக்குங்க.
இந்த கார்னர்லேருந்து உங்களுக்கு 31 சீரியஸ் ஆகட்டும், 51, 99, 105 எல்லாம் பஸ்ஸு இந்த கார்னரில் நிற்காதுங்க. இந்த கிராசிங் பிரிட்ஜுக்கு முன்னாடி தாங்க உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும்.
ஸ்ரீபெரும்புதூர், வாலாஜாக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பஸ்ஸஸ்ல வந்து இங்கேருந்து பிக்கப் பண்ணிட்டு போவாங்க. இந்த இடத்துல ஒரு ஏர் கண்டிஷனர் ரெஸ்ட் ரூமும் இங்கே ஒன்று அவைலபிளாக இருக்குது. அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
இந்த கிராசிங் பிரிட்ஜுக்கு கீழே இருக்கிறது தான் உங்களுக்கு திருச்சி, மதுரைக்கு எல்லாமே போகிற பஸ்ஸுங்க. ஒவ்வொரு ஜங்ஷன்ல இருந்தும் பஸ்ஸஸ் போயிட்டே தான் இருக்கும். உதாரணத்துக்கு மாதவரம் ஆகட்டும், திருவான்மியூர் ஆகட்டும், ஏன் இந்த தாம்பரத்துலேருந்து கூட உங்களுக்கு திருச்சிக்கு பஸ்ஸஸ் நிறையவே அவைலபிளாக இருக்குங்க. இப்போ வாங்க சப்வே இறங்கி அந்த பக்கம் என்னெல்லாம் இருக்குன்றதையும் பார்க்கலாம்.
தாம்பரம் சப்வே.
இதுதான் உங்களுக்கு ஜெயச்சந்திரன் போகிறதுக்கு உண்டான வழி. இதுதான் தாம்பரம் சண்முகம் ரோட். பழக்கடை, வளையல் கடை, பட்ஸ் ஹோட்டல், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போது அடுத்ததாக நான் உள்ளே போயிட்டுருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடில் இருக்கிற ஸ்ட்ரீட்டான இந்த ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸுக்கு போகிறதுக்கு உண்டான வழி. இப்போ வாங்க, இங்கே ஒரு வெஜ் ஹோட்டலில் நான் டேஸ்ட் பண்ணியிருக்கேன், அதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். வரும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அன்னபூர்ணி ஈஸ்வரி மெஸ் தாங்க நான் சொன்ன இந்த வெஜ் ஹோட்டல். இங்கே ஃபுட்டு உண்மையிலேயே நல்லாயிருக்கும், வரும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அடுத்ததாக நீங்கள் பார்க்கறது தான் ஜெயச்சந்திரனுக்கு ஆப்போசிட்லேயே உங்களுக்கு இந்த பூக்கடை இருக்கும். பூக்கடைக்கு பக்கத்துலேயே ஒரு லேன் இருக்கும். அதுக்குள்ளே என்ட்ரானீங்கன்னா நீங்கள் தாம்பரம் Bus Stand போகிறவங்கெல்லாம் போயிடலாங்க. இப்போது அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஒரு நான்வெஜ் ஷாப். வாங்க பார்க்கலாம். ஜெயச்சந்திரனுக்கு ஆப்போசிட்டில் நீங்கள் பார்க்குற இந்த நம்ம வீடு வசந்த பவன், தாம்பரம் பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற வசந்த பவன் தாங்க அது. நீங்கள் இப்படியும் போகலாம், முன் வழியாகவும் வரலாம். இந்த ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்லேருந்து அப்படியே நீங்கள் முன்னாடி வந்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரெண்ட்ஸு, பூர்விகா இந்த ஜங்ஷன் வரும். இந்த ஜங்ஷனில் உங்களுக்கு கார்னர்லேயே பிரியாணி மலேசியன் வெரைட்டி பரோட்டான்னு ஒரு ஷாப் இருக்குது. இங்கே நீங்கள் பிரியாணி ட்ரை பண்ணலாங்க. ஓகே வியூவர்ஸ், தாம்பரத்தில் நிறைய ஃபுட் ஷாப்ஸ் அவைலபிளாக தான் இருக்குது. நான் டேஸ்ட் பண்ண 1-2 இடங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். பக்கத்தில் இருந்தால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்டு இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது இந்த தாம்பரம் பஸ் ஸ்டாண்டில் மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 ஷெட்டு இருக்குது. இந்த 2 ஷெட்டுலேருந்தும் என்னெல்லாம் பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குன்றதை இப்போ பார்க்கலாம் வாங்க.
நான் இந்த ஆஃப்டர்நூன் ஃபுட்டு முடிச்சுட்டு இப்போ ரைட்டில் என்ட்ரு ஆகுறதாங்க. இந்த ஃபர்ஸ்ட் ஷெட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 105 இங்கேருந்து சிறுசேரிக்கு போகிற பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. இது சித்லப்பாக்கம், ஒட்டியம்பாக்கம் வழியாக சிறுசேரி போகிறதுங்க. 104 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செங்குன்றம் டுவர்ட்ஸ் அம்பத்தூர் சூரப்பேடு வழியாக செங்குன்றம் போகிற பஸ்ஸு. அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது 99 சோழிங்கநல்லூர் டச் பண்ணி அடையார் போகும். அடுத்ததாக 202 ஆவடி போகிற பஸ்ஸுங்க. இந்த 70ல் ஆவடி போனால் 2 ஹவர்ஸ், 202ல் போனீங்கன்னா ஜஸ்ட் 1.25 மணி நேரத்தில் ஆவடி போய் ரீச் பண்ணிடலாம்.
இந்த ஸ்ரீ சாய் பவன்லேயும் ஃபுட்டு நல்லாயிருக்கும்.
இங்கேருந்து உங்களுக்கு 18A, 91, 99, 202 இந்த மாதிரி நிறைய பஸ்ஸஸ் எல்லாமே ஃபர்ஸ்ட் ஷெட்லேருந்து அவைலபிளாக இருக்குது. இது மட்டும் இல்லை, 70B, 104 reduce போகிற பஸ்ஸு இது ஃபர்ஸ்ட் ஷெட்ல இருந்தாங்க கிளம்பும். இப்போ நீங்கள் பார்க்குறது தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து எக்ஸ்லேட்டர் இறங்குனீங்கன்னா இருக்கிற ரெண்டாவது ஷெட்டு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 66, 166, அதாவது பூந்தமல்லி போகிற பஸ்ஸும் ஐயப்பன் தாங்கல் போகிற பஸ்ஸஸ் எல்லாமே இங்கேருந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது.
இந்த 66 பஸ்ஸு நிறையவே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். அது டுவர்ட்ஸ் குரோம்பேட்டை, பல்லாவரம், பம்மல், அனகாபுத்தூர் வழியாக குன்றத்தூர் டச் பண்ணி பூந்தமல்லி போகிற பஸ்ஸுங்க. 266A இது குன்றத்தூரும் போகும், உங்களுக்கு ஆவடியும் போகும். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது 31B பொன்மார்க்கு போகிற பஸ்ஸுங்க. ஆவடி பஸ்ஸும் இங்கே நிறையவே அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லை, 111 திருவேற்காடு போகிற பஸ்ஸு, 8090 குன்றத்தூர் டுவர்ட்ஸ் இது வேறு வழியாக போகிற பஸ்ஸுங்க. அதுக்கு அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது மாதவரம் பஸ் டிப்போ போகிறதுக்கு உண்டான 121F bus.
Escalator ஏறி டுவர்ட்ஸ் அடுத்து என்னெல்லாம் ரயில்வே ஸ்டேஷனில் பிளாட்ஃபார்ம் இருக்குது, லோக்கல் ட்ரெயின்ஸ்லாம் எங்கே போகுது, அதே நேரத்தில் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ஸ்க்கெல்லாம் ஏறணும்னா நீங்கள் எந்த பிளாட்ஃபார்மில் நிற்கணுன்ற ஃபுல் டீட்டெயில்ஸாக பார்க்கலாம்.
Local platform number 2 से थोड़ी ही देर में रवाना होगी। Shortly from platform number 2.
Okay viewers, நம்ம ட்ரெயின் பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாமே பார்க்கறதுக்கு முன்னாடி இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாம்பரத்தில் இருக்கிற ஒரு மெயின் ஜங்ஷன். இந்த இடத்துல இருந்து என்னெல்லாம் பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குன்றத நம்ம பார்க்கலாம்.
இப்போ நீங்கள் பார்க்குற இந்த Bus Stand தாங்க டுவர்ட்ஸ் கிளாம்பாக்கம் ஆகட்டும், கூடுவாஞ்சேரி, செங்கல்பட்டுலேருந்தெல்லாம் நீங்கள் தாம்பரம் வந்து சேர்றதுக்கு உண்டான பஸ் ஸ்டாப். இங்கே வர்ற 583 பஸ்ஸஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து வர்ற பஸ்ஸு தாங்க. நீங்கள் டுவர்ட்ஸ் ஸ்ரீபெரும்புதூர், வாலாஜாபாத்லாம் போனால் இங்கேருந்து பஸ் ஏறி மெப்ஸு போயிட்டு அங்கேருந்து பஸ்ஸில் போகிறது ரொம்பவே சிறப்புன்னே சொல்லலாம். இங்கேருந்து கிளம்புற பஸ் எதுவுமே இங்கே நிற்காது, இதுக்கு முன்னாடி இருக்கிற ரெண்டு ஷெட்டில் தான் நிற்கும். அடுத்ததா இப்போ நீங்க பார்க்கறது இந்த கிராசிங் பிரிட்ஜ் மேலேயே இருக்கிற இன்னொரு வழிதாங்க. தாம்பரத்தை பொறுத்த வரைக்கும் வயசானவங்க வர்றதுக்கு எக்ஸ்லேட்டரும் இருக்கு, சப்வேவும் இருக்கு. இறங்கி ஏற முடியாதுன்னு நினைக்கிறவங்க இந்த வழியாகவும் நீங்க வரலாம். அதுக்கு கீழேயே இருக்கிறது தான் நான் உங்களுக்கு ஆல்ரெடி ரிமைண்ட் பண்ண இந்த 31 சீரியஸ் ஆகட்டும், 51, 99, 105 பஸ்ஸஸ் எல்லாமே நிற்கிற இந்த பஸ் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் இருக்கு. இந்த பஸ் ஸ்டாப்ல இருந்து தான் பேசஞ்சர்ஸ் எல்லாமே ஏத்திட்டு போவாங்க.
எஸ்கலேட்டர் வழியாக இப்போது மேலே வந்துட்டேன். இப்போது அடுத்ததாக நான் பார்க்க இருக்கிறது RailwayStation platform தான். வாங்க பார்க்கலாம்.
இப்போது எக்ஸ்லேட்டர் வழியாக இங்கே தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே வந்துட்டேன். இங்கே ஒரு டிக்கெட் கவுண்டர் இருக்குது. இங்கேருந்தும் நீங்கள் டிக்கெட் எடுத்துகிட்டு போகலாம். இப்போ வாங்க, இந்த தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்ஸில் என்னென்ன பிளாட்ஃபார்ம் இருக்குது, நீங்கள் எப்படி எல்லாம் போகலான்றதை அப்படியே இந்த வீடியோலேயே நம்ம பார்க்கலாம்.
Karaikudi Junction, Chennai Egmore, Pallavan Superfast Express. பயணிகளின் கனிவான கவனத்திற்கு இரண்டாவது நடைமேடையில் இருக்கும் வண்டி பணிமனைக்கு செல்லும். यात्रीगण कृपया ध्यान दें, 2 नंबर प्लेटफॉर्म पर खड़ी गाड़ी शेड को जाएगी।
இப்போது நம்ம பார்க்கறது தான் first platform and second platform. இந்த ரெண்டுத்துலையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Tambaram to Chennai beach train தான் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும்.
जाने वाली अगली गाड़ी 1 नंबर प्लेटफॉर्म से रवाना होगी।
இதுதான் ஃபர்ஸ்ட் பிளாட்ஃபார்ம், இது செகண்ட் பிளாட்ஃபார்ம். ஓகேங்களா? இப்போ வாங்க தேர்ட் அண்ட் ஃபோர்த் பிளாட்ஃபார்ம் பார்க்கலாம்.
பயணிகளின் கனிவான கவனத்திற்கு இரண்டாவது நடைமேடையில் இருக்கும் வண்டி பணிமனைக்கு செல்லும்.
கட்டண கழிப்பிடம் வந்து முன்னாடியே இருக்குது. ஃப்ரெஷ்ஷப் பண்ணிவிட்டு ட்ரெயின் ஏறுறவங்க ஏறிக்கலாம்.
यात्रीगण कृपया ध्यान दें, गाड़ी संख्या 1260 Karaikudi.
3 and 4th platform.
Attention please. Train number 12606 Karaikudi Junction, Chennai Egmore, Pallavan Superfast Express will arrive.
போய் குடிக்கலாமா?
நடைமேடையில் இருக்கும் வண்டி பணிமனை ध्यान दें, 2 नंबर प्लेटफॉर्म पर खड़ी गाड़ी शेड को जाएगी।
ஏ தாஜ் சூடான டீ. Thanks.
10 ரூபா தான்.
அடுத்ததாக நான் இப்போ இருக்கிறது 3ஆம் நம்பர் பிளாட்ஃபார்மில். இந்த 3, 4 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செங்கல்பட்டுலேருந்து வர்ற வண்டியும், 4வது பிளாட்ஃபார்மில் பார்த்தீங்கன்னா டுவர்ட்ஸ் chennai பீச்லேருந்து செங்கல்பட்டு போகிற வண்டி எல்லாமே அவைலபிளாக இருக்கும். சம்டைம்ஸ் உங்களுக்கு ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்ம்லேயே செங்கல்பட்டுலேருந்து பீச்சுக்கு போகிற வண்டி அவைலபிளாக இருக்கும்.
பயணிகள் கவனத்திற்கு செங்கல்பட்டு லோக்கல் நடைமேடை 4 இன்னும் சற்று நேரத்தில் வந்து சேரும்.
இந்த மாதிரி அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அப்போது நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இந்த ட்ரெயினில் ஏறிக்கலாங்க.
यात्रीगण कृपया ध्यान दें। Your attention please.
4வது பிளாட்ஃபார்மில் Chengalpattu வண்டி வருது.
Chengalpattu local will arrive shortly on platform number 4.
இந்த 1லேருந்து 4 வரைக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு local trains எல்லாமே அவைலபிளாக இருக்குது. அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
பயணிகள் கவனத்திற்கு chennai பீச் லோக்கல் இன்னும் சில நிமிடங்களில் நடைமேடை 1இல் இருந்து புறப்படும்.
இப்போ வாங்க 5, 6 பார்க்கலாம்.
இந்த டீயை எவ்வளோ நேரம் தான் வாயா.
यात्रीगण कृपया ध्यान दें, Chennai beach
இது எப்படியா வந்தது?
வாங்க, அது ஷெட்டுக்கு போய்.
local platform number 1 से थोड़ी ही देर में रवाना होगी।
அப்படியே வெயிட்டிங் இருக்குல்ல.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே உங்களுக்கு செங்கல்பட்டு வண்டி 4th பிளாட்ஃபார்மில் வந்துட்டு இருக்கு. இதே உங்களுக்கு தேர்ட் பிளாட்ஃபார்ம்லேயும் இந்த வண்டி வரும். அதே மாதிரி உங்களுக்கு 1, 2 பிளாட்ஃபார்மில் பார்த்தீங்கன்னா வண்டியை வந்து இறக்கி விட்டாங்கன்னா அந்த வண்டி ஷெட்டுக்கு போதா இல்லை டுவர்ட்ஸ் பீச்சுக்கு போதான்றதை செக் பண்ணிட்டு ஏறுங்க.
ஏன்னா நிறைய வண்டிங்க ஷெட்டுக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அனௌன்ஸ் பண்ணுவாங்க அடுத்த வண்டி எப்போ பீச்சுக்கு போகுது, செங்கல்பட்டு போகுதுன்றது. அதை கேட்டுட்டு எந்த பிளாட்ஃபார்ம்ன்றதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் 1லேருந்து 4th பிளாட்ஃபார்ம்குள்ளேருந்து தான் இந்த ரெண்டு ட்ரெயினுமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும்.
பயணிகள் கவனத்திற்கு, chennai பீச் லோக்கல் இன்னும் சில நிமிடங்களில் நடைமேடை 1, 2 புறப்படும்.
மார்னிங் 10 o'clock வரைக்கும் உங்களுக்கு நிறைய ட்ரெயின் அவைலபிளாக இருக்கும். அதுக்கப்புறம் செங்கல்பட்டு போகிற ட்ரெயின் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாஃப் அன் ஹவருக்கு ஒன்று தான் அவைலபிளாக இருக்கும்.
यात्रीगण कृपया ध्यान दें, Chennai beach local platform number 1 से थोड़ी ही देर में रवाना होगी।
டுவர்ட்ஸ் பீச்சுக்கு போகிறது 10 நிமிஷத்துக்கு ஒரு ட்ரெயின் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. நாங்கள் ரெஃப்ரெஷ் ஆகிட்டேன்.
Your attention please.
5 6 platform பார்க்கலாம்.
Chennai
இப்போது செங்கல்பட்டு ட்ரெயினும் போயிருச்சு. டுவர்ட்ஸ் chennai பீச் ட்ரெயினும் அங்கேருந்து போயிருச்சு. இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது full and full express trains உண்டான பிளாட்ஃபார்ம் 5 and 6, 7 and 8. வாங்க பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 and 6ல் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ஸ் எல்லாமே வந்து வைகை எக்ஸ்பிரஸ் வந்து விட்டுட்டு போகிறாங்க. கூட்டம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்குது. இங்கேருந்து ஈகோ டிரைவ் காரும் உங்களுக்கு அவைலபிளாக தான் இருக்குது. இப்போது 5 and 6 பார்க்கலாம்.
Beach local platform number 2 पर
ஓகே வியூவர்ஸ், இங்கே வைகை எக்ஸ்பிரஸ் வந்து இறக்கி விட்டுட்டு போகிறதா நீங்கள் பார்க்குறீங்க. 5 6ல் இப்போ எக்ஸ்பிரஸ் வண்டிகளுக்கு உண்டான ட்ராப்பிங் பாயிண்ட் எல்லாமே பார்த்தீங்க. டுவர்ட்ஸ் எக்மோர்லேருந்து வரும்போது இங்கேருந்து அப்படியே பிக்கப் பண்ணிட்டு போவாங்க. அது அவங்க அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து நின்றுக்கலாம். வைகையெல்லாம் பார்த்தீங்கன்னா 2:10 2:15க்கு வருங்க தாம்பரத்துக்கு. இப்போது 5 6 பார்த்துட்டோம். வாங்க அடுத்து 5 8 பார்க்கலாம். இந்த இடத்துல உங்களுக்கு ஈகோ டிரைவ் காரும் அவைலபிளாக இருக்குது. ஒரு சின்ன ஃபேர் தான் இங்கே சார்ஜ் பண்ணுறாங்க. வயசானவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
பயணிகள் கவனத்திற்கு, chennai பீச் லோக்கல் நடைமேடை 2இல் இன்னும் சற்று நேரத்தில் வந்து சேரும். பயணிகள் கவனத்திற்கு, chennai பீச்.
அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த 7 and 8 platform. இங்கே 7th platform இன்னும் போடவே இல்லைங்க, பிளைனாக தான் இருக்குது. 8th பிளாட்ஃபார்மில் உங்களுக்கு மதுரையிலேருந்து காரைக்குடியிலேருந்து வர ட்ரெயின் எல்லாமே வந்து நின்றுட்டு தான் போகுது. அதையும் இப்போ நீங்கள் பார்க்கலாம். இப்போது இந்த பிளாட்ஃபார்ம் ஆக்டிவ்ல தாங்க இருக்குது. பாதி வரைக்கும் போயிட்டு வந்துருக்கு.
இந்த 10வது பிளாட்ஃபார்ம்லேருந்து பார்க்கும்போது தாம்பரம் ஸ்டேஷனோட நேஷ்னல் ஃப்ளாக் உட்பட இந்த 10 பிளாட்ஃபார்மும் பார்க்கறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
ஓகே வியூவர்ஸ், இப்போது பிளாட்ஃபார்ம்லேயே நம்ம கடைசி பிளாட்ஃபார்மில் தான் இருக்கோம், 9 and 10. இதுக்கப்புறம் ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குது, 11th platform. But அதுக்கு பிளாட்ஃபார்ம்லாம் போட முடியாது. அதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட எண்டிங்கே. தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனு இதோட ஃபினிஷிங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 10 பிளாட்ஃபார்ம் இப்போ அவைலபிளாக இருக்குது.
11th இன்னும் பிளாட்ஃபார்ம் போடலை, பட் தண்டவாளம் இருக்குது. இப்போ வாங்க அடுத்ததாக நம்ம இறங்குறது பார்த்தீங்கன்னா தாம்பரம் கிழக்கு. நீங்கள் RailwayStation ஸ்டெப்ஸ் இறங்கின உடனே ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிறது தான் டிக்கெட் கவுண்டர்.
இருந்து வெளியே போனால் உங்களுக்கு தாம்பரம் கிழக்கு Bus Stand இருக்குது. இப்போது கிழக்கு Bus Stand போயிட்டு அங்கேருந்து என்ன பஸ்ஸஸ் எல்லாமே இங்கேருந்து அவைலபிளாக இருக்குன்றதை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயணச்சீட்டு அலுவலகம். இங்கே உங்களுக்கு கிழக்கு பக்கம் இறங்குனீங்கன்னா ஆனந்த பவன் இருக்குங்க. ஸ்டேஷன்லேருந்து நீங்கள் வெளியே வரும்போது முன்னாடியே உங்களுக்கு இங்கே ஆட்டோ ஸ்டாண்ட் புதுசாக கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. லைனாக இருக்காங்க, 10-15 பேர் இருக்காங்க. அதனால் பக்கத்தில் உங்களுக்கு நியர் ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் போகிறதுக்கு ஆட்டோ வசதி ரொம்பவே அவைலபிளாக இருக்குது. இப்போது நம்ம பார்க்க போகிறது தாம்பரம் கிழக்கு. ஃபர்ஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா பஸ்ஸஸ் இந்த தாம்பரம் கிழக்குலேருந்து தாங்க போயிட்டு இருந்தது. அப்போ உங்களுக்கு இந்த பிரிட்ஜு கிடையாது, ரயில்வே ட்ராக் தான் இருக்கும். பட் இப்போ உங்களுக்கு மெயின் பஸ்ஸஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா தாம்பரம் மேற்கு, அதாவது தாம்பரம் மெயின் என்ட்ரன்ஸ் முன்னாடிலேருந்து தான் கிளம்பும். அந்த பஸ் எல்லாமே பிக்கப் பண்ணிட்டு வர்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாம்பரத்துலேருந்து தான். இப்போ வாங்க தாம்பரம் கிழக்கு Bus Stand எப்படி இருக்குது, இங்கேருந்து எங்கெல்லாம் போகலாம், என்னென்னலாம் பஸ்ஸஸ்லாம் வருது, நியர் என்ன இருக்குன்றது எல்லாமே பார்க்கலாம். இங்கே உங்களுக்கு வெளியே போய் ஸ்டார்டிங்கில் ஏடிஎம்லாம் கொடுத்துருக்காங்க. கரும்பு ஜூஸ் குடிப்போமா? ஸ்டேஷனுக்குள்ளே நடந்து நடந்து ரொம்பவே டயர்ட் ஆகிட்டேன். ஒரு கரும்பு ஜூஸ் குடிச்ச உடனே ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்குது. வாங்க திரும்ப கண்டினியூ பண்ணலாம்.
கரும்பு ஜூஸ் சக்கரை இல்லாமல் கேட்டால் கொடுக்க மாட்டாரு.
முடியலை.
இப்போது நீங்கள் பார்க்கறது தான் இந்த தாம்பரம் மேற்குலேருந்து வர்ற பஸ்ஸுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் தாம்பரம் கிழக்கு RailwayStation பகுதியில் தான் வந்து இறங்கியிருக்கேன். எனக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் கிறிஸ்டின் காலேஜ். எனக்கு முன்னாடியே லெஃப்டில் இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா இந்த தாம்பரம் கிழக்கு Bus Stand. இப்போ இங்கேருந்து என்னென்ன பஸ்ஸஸ் எல்லாமே போகுதுன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க.
அடுத்ததாக நீங்கள் பார்க்கறது 99 சோழிங்கநல்லூர் டச் பண்ணி அடையார் போகும். அடுத்ததாக நீங்கள் பார்க்கறது 51. இது தாம்பரம் மேற்குலேருந்து வேளச்சேரி போகிறதுக்கு உண்டான பஸ்ஸுங்க. 95 பஸ்ஸு உங்களுக்கு தாம்பரம் East லேருந்து திருவான்மியூர் போகிற பஸ்ஸுங்க. இங்கேருந்து உங்களுக்கு திருவான்மியூர் போகிறத விட தாம்பரம் மேற்குலேருந்து 91ல் போனீங்கன்னா ஏர்லியராகவே ரீச் பண்ணலாம்.
ஏறிக்கலாம்.
ஓகே வியூவர்ஸ், இந்த Tambaram East பஸ் ஸ்டாண்டை பற்றியும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களோட Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இங்கேருந்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Pebbles Tamil.